இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து எல்லா சிவராத்திரிக்குமே வந்து ஒரு பன்னெண்டு கோயில் வந்து ஊர்வலமாக ஓடியே போவாங்க. அதை வந்து சிவாலய ஓட்டம்னு வந்து இங்கே சொல்லுவோம். ஸோ அந்த சிவாலய ஓட்டம் எதுக்கு இந்த பன்னிரெண்டு கோயில் ஓடி போகிறாங்க, அது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து எதுக்காக நடக்குது, இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த வரலாறு என்ன, இதை பற்றியெல்லாம் தான் நான் இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லை, மொத்தம் பன்னெண்டு கோயில் இருக்குது. ஸோ வந்து ஒரே வீடியோவாக போடலை, ஏன்னா வந்து ஒரே வீடியோவை போட்டால் ரொம்ப லாங்காக போகும். அதனால் மூணு வீடியோவாக போட போகிறேன். ஒரு வீடியோவில் வந்து நாலு கோயில் வந்து இருக்கும். அந்த நாலு கோயிலை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அடுத்து அப்படி மூணு வீடியோ வந்து போட போகிறேன். ஸோ இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் இதை பற்றியெல்லாம் நான் கொஞ்சம் வந்து சொல்கிறேன். நிறைய கோயில் வந்து ஃபோட்டோகிராஃபி வீடியோகிராஃபி வந்து ரெஸ்ட்ரிக்டட். ஸோ அந்த மாதிரி கோயிலோட ஃபுட்டேஜஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மற்றபடி மே மற்ற எல்லா கோயிலும் என்னால் எந்த அளவுக்கு எடுத்து போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டிருக்கேன். ஜஸ்ட் இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்படி நடக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியும். பட் தெரியாதவங்க இருந்தீங்கன்னா தெரிஞ்சுக்குங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போட போகிறேன். முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இந்த sivalaya ottam வந்து நடந்து போவாங்க. அதாவது ரெண்டு ராத்திரி ஒரு பகல் நடந்து போவாங்க. இப்போ இந்த வா இந்த தடவை வந்து புதன்கிழமை வருது shivaratri. ஸோ வந்து செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் ஒரு ஆறு மணிலேருந்தே பக்தர்கள் வந்து வர ஆரம்பிச்சிருவாங்க. kerala லேருந்தெல்லாம் வரவங்க வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் லோக்கலில் உள்ளவங்க எல்லாம் இந்த செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் தொடங்கி புதன்கிழமை நைட்டும் அப்படி இது கண்டினியூ பண்ணி வியாழக்கிழமை காலையில் நடந்து முடிச்சிருவாங்க. ஸோ இந்த நடந்து போகிற பக்தர்களுக்கு நிறைய பேர் வந்து ஃபுட்டு, மோர் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வழியில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து நான் வந்து சிவாலய ஓட்டத்தையும் சின்னதாக கவர் பண்ணி போடுறேன். ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், முடிஞ்ச அளவு கவர் பண்ணி போடுறேன். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இப்போ இந்த வீடியோக்குள்ளே போய் ஃபஸ்ட்டு நாலு கோயிலை வந்து பார்த்துட்டு வந்துடலாம். சிவாலயத்துக்கான இந்த கதை வந்து எப்படி தொடங்குதுன்னா, இந்த புருஷா மிருகம்னு ஒரு மிருகம் இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலவங்களுக்கு தெரியாது. அந்த மிருகத்திலேருந்து தான் தொடங்குது. அதாவது அது பயங்கரமான சிவபக்தன். அதாவது என்னன்னா பாதி புலியும் பாதி மனுஷனோட ரூபமும் கலந்துருக்கும். பயங்கரமான சிவபக்தன். ஸோ என்னன்னா விஷ்ணு நாமம் கேட்குறதே வந்து அதுக்கு பிடிக்காது. அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து என்னன்னா இது வந்து சிவனும் விஷ்ணுவும் ஒன்று தான் புரிய வைக்கிறதுக்காக வந்து என்ன பண்ணாருன்னா, இந்த குருஷேத்திர யுத்தம் வந்து போயிட்டு இருக்கிற டைமில் பீமனை கூப்பிட்டு, அதாவது இந்த யுத்தத்தில் வந்து அவங்க ஜெயிக்கிறதுக்கான யாகம் ஒன்று பண்ண வேண்டியது இருக்குது. அந்த யாகம் பண்ணணும்னா இந்த புலியோட பால் வந்து வேணும். ஸோ நீ வந்து என்ன பண்ணு, நான் ஒரு பன்னிரெண்டு ருத்ராட்சம் வந்து உன்கிட்ட தரேன். அதை வந்து நீ வந்து இந் அதை அது அதோட உதவி கேட்க போகும்போது வந்து நீ வந்து விஷ்ணு நாமம் சொல்லிகிட்டே போகணும். அதாவது கோவிந்தா கோபாலான்னு சொல்லிட்டு போகணும். அதை கேட்டதும் அதுக்கு உன் மேலே கோவம் வந்து ஒன்றை தாக்க வரும். அது தாக்க வருமோ அதில் வந்து ஒரு ருத்ராட்சத்தை வந்து போடு. அதில் அது அந்த ருத்ராட்சம் வந்து சிவலிங்கமாக வந்து மாறிடும். ஸோ அது சிவலிங்கத்தை பார்த்தா அது வந்து பூஜை பண்ணாமல் அங்கேருந்து வராது. ஸோ ஒரு சிவலிங்கத்தை பார்த்ததும் அது அதோட பூஜைகள் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தான் திரும்ப அந்த இடத்துலேருந்து அடுத்து ஒன்றை துர துரத்த ஆரம்பிக்கும். இப்படி நீ பன்னிரெண்டு இடங்களுக்கு வந்து இந்த ருத்ராட்சத்தை வந்து போட்டுக்கிட்டே வரணும்.
பன்னெண்டாவது இடத்துல வந்து நானும் சிவனும் ஒன்றா வந்து காட்சியளித்து புருஷாமிருகத்துக்கு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தாங்கிறத வந்து நிரூபிப்பேன். ஸோ இதுதான் இதோட வரலாறு. இதுக்காக தான் அந்த பன்னெண்டு கோயிலுக்குமே வந்து சிவாலய ஓட்டமாக, அதுவும் கோவிந்தா கோபாலான்னு சொல்லிட்டு தான் வந்து நடந்து வருவாங்க, இல்லை ஓடி வருவாங்க. ஸோ அதுதான் இந்த இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு கதை. ஸோ இந்த sivalaya ottam ஏன் தொடங்குச்சு, ஏன் வந்து இந்த பன்னெண்டு கோயில் போகிறாங்கங்கிற கதையை வந்து நான் இப்போ தான் வந்து சொன்னேன். நம்ம வந்து முதல் கோயிலேருந்து இப்போ பார்க்க போகிறோம். போய் முதல் கோயில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம முதல் கோயிலான திருமலை கோயிலுக்கு தான் வந்துருக்கோம். இந்த கோயில் வந்து கொஞ்சம் ஹைட்டில் இருக்குது, கொஞ்சம் படியேறி வர மாதிரி இருக்குது. மேலே ஏறி வந்தால் ரொம்ப காத்தா ரொம்ப அழகான ஒரு சுற்றுச்சூழல் வந்து இருக்குது. இந்த கோயிலில் வந்து சிவன் அப்புறம் விஷ்ணு ரெண்டு பேருமே காட்சி அளிக்கிறாங்க. இதே மாதிரி கடைசி பன்னெண்டாவது கோயிலையும் சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்து காட்சி அளிப்பாங்க. இங்கே வந்து சிவபெருமான் வந்து சூலப்பாணி தேவரா வந்து காட்சி அளிக்கிறாரு. இந்த கோயில்னா எல்லா வருஷமுமே வந்து sivalaya ottam வந்து தொடங்கும். எப்படி தொடங்கும்னா, இப்போ நாளைக்கு வந்து சிவாலயம்னா இன்னைக்கு மத்தியானம் ஒரு மூணு மணிலேருந்து ஓட ஆரம்பிப்பாங்க. ரெண்டு ராத்திரி ஒரு பகல் வந்து ஓடுவாங்க. அப்படி வந்து அடுத்த நாள் காலையில் shivaratri முடிஞ்ச அடுத்த நாள் காலையில் வந்து ஓடி முடிச்சிருவாங்க. கீழே பார்த்தீங்களா எவ்வளோ எவ்வளோ கீழே இருக்குன்னு. அங்கேருந்து இங்கே வரை வந்து ஏறி வந்திருக்கோம். இவ்வளோ ஹைட் வந்து ஏறி வர வேண்டியது இருக்குது இந்த கோயிலுக்கு. மேலே வந்தால் ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ரம்மியமாக இருக்குது. கோயிலுக்குள்ளே வந்து வந்துட்டோம். உள்ளே போய் எப்படி இருக்குது கோயில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம்.
இங்கே உள்ள சிவபெருமானை வந்து முஞ்சிறை திருமலை தேவர்னு இங்கே உள்ள கல்வெட்டில் வந்து எழுதி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோயிலுக்குள்ள விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் தனித்தனி சன்னதி இருக்குது. சிவன் வந்து வலது பக்கமும் விஷ்ணு வந்து சிவனுக்கு இடது பக்கமுமா வந்து இருக்காங்க. அதனால இந்த கோயிலுக்கு வந்து ரெண்டு கொடிமரம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த கோயில் வந்து நிறைய கல்லால் வந்து செஞ்சுருக்காங்க. இந்த கோயிலுக்குள்ளே ரெண்டு குளங்கள் இருந்தாலும் இங்கே சிவாலய ஓட்டத்துக்கு வர பக்தர்கள் கீழே இருக்கிற தாமிரபரணி ஆற்றில் போய் குளிச்சுட்டு தான் சிவாலய ஓட்டத்தையே வந்து தொடங்குவாங்க.
அவ்வளோதான், நம்ம ஃபஸ்ட்டு கோயில் வந்து பார்த்துட்டு வந்து கிளம்பிட்டோம். இங்கே இருந்து செகண்ட் கோயில் கரெக்டாக பத்து கிலோமீட்டர். செகண்ட் கோயிலில் போயிட்டு நான் உங்களை சந்திக்கிறேன்.
நம்ம இப்போ வந்திருக்கிறது வந்து ரெண்டாவது சிவாலய கோயிலுக்கு வந்து வந்திருக்கோம். இந்த கோயிலுமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஒரு ஆத்தங்கரை பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இங்கே வந்து சிவாலயத்துக்கு வரவங்க இந்த ஆற்றுல இறங்கி குளிச்சுட்டு தான் வந்து தொழுவாங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோயில். நான் முன்னாடியே என் வீட்டு பக்கம் தான், நான் அடிக்கடி வர கோயில் தான். ஸோ இந்த கோயில் வந்து இந்த கோயிலை பற்றி உள்ளே போய் பார்க்கலாம் நம்ம கொஞ்சம். இந்த கோயிலோட தலப்புராணம் சின்னதாக சொல்கிறேன் கேளுங்க. அதாவது ஒரு நம்பூதிரி கனவுல வந்து சிவபெருமான் தாமிரபரணி ஆற்று பக்கமாக எனக்கு ஒரு கோயில் கட்டணும்னு சொன்னதுனால அந்த நம்பூதிரி அவரோட சொத்தெல்லாம் விற்று இந்த கோயிலை வந்து கட்டினதாக வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த கோயில் வந்து கட்டின டைமில் இந்த ஊருக்குள்ளே ஒரு காளை வந்து அட்டகாசம் பண்ணதாகவும் அதை ஊர் மக்கள் அடித்து விரட்ட பார்த்தப்போ அது எதிர்த்ததாகவும், அதனால் அந்த நம்பூதிரி வந்து அதை தாமிரபரணி ஆற்றில் மூழ்கடிச்சதுனால அங்கே கோயிலுக்குள்ளே இருந்த நந்தி வந்து காணாமல் போனதாகவும் சொல்கிறாங்க. அதனால் ஊர் மக்களெல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து இந்த கோயிலுக்கு நந்தி வேண்டான்னு இந்த கோயிலுக்கு ரொம்ப காலம் நந்தி இல்லாமல் இருந்ததாக வந்து தலபுராணம் சொல்லுது. அது மட்டும் இல்லை, கொடிமரமுமே இல்லாமல் இருந்திருக்கு. ஆனால் இப்போ இந்த கோயிலுக்கு வந்து புதுசாக வச்ச நந்தியும் கொடிமரமும் இருக்குது. இந்த கோயிலில் வந்து சிவபெருமான் வந்து மகாதேவராக வந்து நமக்கு காட்சி அளிக்கிறார். இந்த இந்த கோயிலில் வந்து நிறைய காளை மாடுகள் வந்து இருக்கும். ஆளுங்க வந்து டொனேட் பண்ணுவாங்க. அப்படி நிறைய காளை மாடு இருக்கும். நல்ல பெரிய நந்தி மாதிரி மாடெல்லாம் இருக்கும். அது சிவாலயத்துக்கெல்லாம் வரும்போது அது எங்கேயாவது மாற்றி கட்டிடுவாங்களான்னு தெரியாது. முடிஞ்சால் இங்கே கட்டியிருந்தாங்கன்னா பாருங்கள், நிறைய இருக்கும். இது வந்து பெரிய காளை. இது பார்க்குறதுக்கு நந்தி மாதிரியே இருக்கும். இங்கே உள்ளது ரொம்ப பெருசு. இது ரொம்ப வருஷமாக இருக்குது, வயசாகிடுச்சு இப்போ.
அவ்வளோதான், நம்ம ரெண்டாவது கோயிலுமே வந்து தரிசிச்சுட்டு கிளம்பிட்டோம். நம்ம நெக்ஸ்ட் கோயில் வந்து திருப்பரப்பில் இருக்குது. அது இங்கேருந்து பதிமூணு கிலோமீட்டர். அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து மூணாவது சிவன் கோயிலுக்கு வந்து வந்திருக்கோம். மூணாவது சிவன் கோயில் வந்து திருப்பரப்புங்கிற இடத்துல இருக்குது. இந்த இடத்துக்கு இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்னன்னா, இது ஒரு ஃபேமஸ் touristspots. இது பக்கத்தில் ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அந்த ஃபால்ஸை தொட்டு தான் இந்த சிவன் கோயில் இருக்குது. இங்கே வந்து சிவபெருமான் வந்து வீரபத்ரேஸ்வரராக வந்து காட்சி அளிக்கிறார் நமக்கு. கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படி.
இந்த கோயிலில் வந்து சிவபெருமான் வந்து மேற்கு பார்த்து உட்காந்துருப்பார். அதோட காரணம் என்னன்னா, பார்வதி வந்து சிவபெருமானோட பேச்சை கேட்காம தட்சனின் யாகத்துக்கு போனதுனால சிவபெருமான் வீரபத்ரராக போய் அந்த யாகத்தை அழித்து அந்த கோவத்தில் இருக்கிறனால அந்த கோவம் தணிகிறதுக்காக நதியை பார்த்து உட்காந்து தியானம் பண்ணதாக வந்து சொல்லப்படுது. தெற்குலேருந்து வடக்கு பக்கம் பாயிற நதியை பார்க்கறதுக்காக சிவபெருமான் மேற்கு தரிசனமாக உட்காந்துருக்காரு. அது மட்டும் இல்லை, அவர் அவருக்கு பார்வைக்கு வந்து நதி மறையாமல் இருக்கிறதுக்காக நந்தி வந்து சிவபெருமானுக்கு நேரே இல்லாமல் கொஞ்சம் மாறி தான் இந்த கோயிலில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கதைக்கு தலபுராணம் எழுத்து வடிவில் இல்லை, இது எல்லாராலும் சொல்லப்படுற ஒரு கதை, அவ்வளோதான்.
மூணாவது சிவன் கோயில் வந்து தரிசித்து முடிச்சிட்டேன். இங்கே என்ன அதிகம் வந்து ஃபுட்டேஜ் எடுக்க விடலை. கோயிலுக்கு வெளி சைடு கூட ரொம்ப எடுக்க விடலை. ஸோ ரொம்ப ஃபுட்டேஜ் இல்லை, இருந்தாலும் சின்னதாக வந்து காமிக்கிறேன் பாருங்கள். மூணாவது சிவன் கோயில் வந்து ரொம்ப கொஞ்சம் பெரிய கோயில், ரொம்ப அழகாக இருக்கும். சுற்றி வர்றதுக்கு வந்து நிறைய இடம் இருக்கும். நல்லா நல்ல ஒரு நல்ல ஒரு ஃபீல் இருக்கும் மூணாவது சிவன் கோயில். இங்கே அருவி பக்கத்தில் இருக்கிறவங்கள நிறைய பேர் வந்து அருவியில் கூட குளிச்சுட்டு கூட வந்து தரிசிப்பாங்க.
மூணாவது கோயிலுமே விசிட் பண்ணிட்டு கிளம்பிட்டேன். இங்கேருந்து நாலாவது கோயிலுக்கு வந்து கரெக்டாக ஏழு kilometre, six point nine kilometres வந்து வருது. அது திருநந்திக்கரைங்கிற இடத்துல இருக்குது. நம்ம இப்போ அந்த கோயிலுக்கு தான் போகிறோம். அங்கே போய் அந்த கோயில் பற்றி பார்க்கலாம். நம்ம இப்போ நாலாவது சிவாலய கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து சிவபெருமான் வந்து நந்தீஸ்வரராக வந்து காட்சி அளிக்கிறாரு. இங்கே வந்து இன்னைக்கு சிவாலயத்துக்கு ஒரு மூணு நாள் முன்னாடி வந்திருக்கேன். மேக்ஸிமம் இங்கே எல்லாமே தொடங்கிட்டாங்க, அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கோவிலை பற்றி உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் பற்றி சொல்லணும்னா, மலையிலேருந்து ஒழுகி வரக்கூடிய நந்தியாறுன்னு பேருள்ள ஒரு சின்ன ஓடை வந்து இந்த கோயில் முன்னாடி வந்து ஓடுது. இந்த கோயில் இருக்கிற இடம் வந்து திருநந்திக்கரைன்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னா, இந்த கோயிலில் இருக்கிற நந்தியை வந்து சிவபெருமானே பிரதிஷ்டை பண்ணதா வந்து சொல்கிறாங்க. ஊருக்குள்ளே வந்து தொல்லை பண்ண காளைகிட்டேருந்து காப்பாற்ற சொல்லி மக்கள் வேண்டதுனால சிவபெருமான் வந்து என்னன்னா அந்த காடையை சாதுவாக்கி தங்கூடவே வந்து அமர்த்தி கொண்டதாக வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த காடை ரொம்ப பெருசாக இருந்தால சிவபெருமானை தரிசிக்கிறதுக்கு மறைவாக இருந்தால சிவபெருமானே பூசகர் கனவுல தோன்றி இந்த காளையை வந்து ஒரு குண்டுக்குள்ளே பிரதிஷ்டை பண்ண சொன்னதாக வந்து தலபுராணங்கள் வந்து சொல்லுது. நானுமே படித்ததை வச்சு தான் சொல்லிகிட்டு இருக்கேன், எனக்குமே கரெக்டான ஸ்டோரி என்னான்னு தெரில. அப்புறமா இந்த கோயிலில் வந்து இருபத்தேழு நட்சத்திரங்களை குறிக்கிற வகையில் இருபத்தேழு கனதுவாரங்கள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒரு வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு வாரங்கிற கணக்கில் ஐம்பத்தி ரெண்டு மரக்கட்டைகள் இருக்குது. அந்த ஐம்பத்தி ரெண்டு கட்டைகள்லையும் இருபத்தேழு நட்சத்திரத்தோட தேவதைகளோட உருவங்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு.
சாமியை போய் தரிசித்து முடிச்சாச்சு. கோவிலுக்கு உள்ளே வந்து எடுக்கலை, ஏன்னா சாமியை வந்து எப்போவுமே எடுக்க மாட்டாங்க. ஆனால் கோவிலுக்கு பேக் சைடெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து இன்னொரு குகை இருக்குது. இந்த குகையிலேருந்து தான் முதல்ல வந்து சாமி இருந்ததாகவும் அங்கேருந்து இங்கே மாற்றி வச்சதாகவும் சொல்கிறாங்க. அந்த குகையை தான் கவர் பண்ண போயிட்டுருக்கோம். அதுக்குமே உள்ளே எடுக்க முடியாது, வெளியில் மட்டும் தான் எடுப்பேன். இந்த குகைக்குள்ளே தான் வந்து சாமி இருக்குது. இங்கேயும் ஒரு சிவபெருமான் இருக்கார். இங்கே தான் ஃபஸ்ட்டு இருந்ததாகவும் இங்கேருந்து அதுக்கப்புறமா எடுத்து அங்கே வச்சதாகவும் சொல்கிறாங்க. இது ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததாக வந்து சொல்கிறாங்க. இங்கே நான் உள்ளே போய் கும்பிட்றேன். உள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியாது, வெளியே மட்டும் தான் எடுக்க முடியும். இப்போ வந்து நம்ம இந்த நாலாவது சிவன் கோயிலில் குகையை பார்த்து முடிச்சிட்டோம். அப்புறமா இதுக்கு பேக்கில் வந்து இந்த மலைக்கு பேக்கில் வந்து ஒன்று ஒரு சாமி இருக்கிறதா சொன்னாங்க, சிவபெருமான். அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். போகிற பாதை வந்து ரொம்ப கல் முள்ளுமா இருக்குது. ஆனால் பரவாயில்ல, சிவாலயத்துக்கு நம்ம பக்தியோட வறுமை வந்து நமக்கு அது ஒரு விஷயமாகவே தெரியாது. இந்த நாலாவது கோயிலுக்கு வரவங்க கண்டிப்பாக இந்த குகையை வந்து தரிசிச்சுட்டு போங்க. சிவபெருமான் ரொம்ப அற்புதமாக காட்சி அளிக்கிறார் இங்கே. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்க. ஸோ கண்டிப்பாக வந்து தரிசிச்சுட்டு போங்க. மலை ஏறி தான் போக வேண்டியது இருக்குது. ஆனால் லைட்டு போட்டுட்ருக்காங்க. ஸோ shivaratri க்கு வரவங்களுமே நிறைய பேர் இங்கே வரமாட்டாங்கன்னு சொன்னார். ஆனால் நான் ஒரு பாதிக்கு பாதி பேர் வந்து இங்கே வரு வருவாங்கன்னு வந்து பார்த்துட்டு தான் போவாங்கன்னு சொன்னார். மலை ஏறி வந்திருக்கோம். கொஞ்சம் நல்ல மலை ஏறி வர வேண்டியது இருக்குது. இங்கே வந்து சிவபெருமானோட திருப்பாதம்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஒரு மரத்துக்கு கீழே வந்து சிவபெருமான் வந்து இருக்கார். சிவபெருமான் நாகர்லாம் இருக்காங்க.
ஆனால் லைட்டு போட்டு விட்ருக்காங்க. ஸோ shivaratri க்கு வரவங்களுக்கு யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு ரொம்ப மலை இல்லை, பட் ஒரு பத்து பத்து மினிட் ஏறுறது மாதிரி இருக்கும். நீங்கள் திருநந்திக்கரை கோயில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த திருப்பாதத்தையும் வந்து தொழுதுட்டு போங்க. ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் தூரம் தான் மலை ஏறி வர வேண்டியது இருக்கும். ஆனால் செருப்பு போட்டுட்டு வர முடியாது, ஏன்னா செருப்பு கோயிலுக்கு வெளியிலே விட்டுருவோம். கொஞ்சம் கல் முள்ளுமா இருக்கும், ஆனால் வரலாம், பிரச்சனை இல்லை. இந்த இவ்வளோ தூரம் நம்ம மலையேறி வந்திருக்கோம். இவ்வளோ ஹை, ஒரு அஞ்சு டு ஏழு மினிட் ஏறுறது மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இதை கீழே வர போகணும். அங்கே கீழே தெரிகிறது தான் பேஸ்மெண்ட். இவ்வளோ தூரம் ஏறி வந்துடும். ரொம்ப வயசானவங்கன்னா வர வேணாம், கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு போகலாம். திருப்பாதம் வந்து தொழுதுட்டு வந்து கீழே இறங்கிட்டேன். எவ்வளோ ஹைட் ஏறணுங்கிறது காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மலை இப்படி ஏறி போய் அந்த ஒரு மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மரத்தில் அந்த தெரியுது, அந்த மரத்துக்கிட்ட தான் வந்து சாமி இருக்குது. ஸோ இவ்வளோ தூரம் நீங்கள் ஏறி போக வேண்டியது இருக்கும். இப்போ ஏறிட்டு இறங்கிட்டோம். ஸோ நம்ம அடுத்து நெக்ஸ்ட்டு கோயிலுக்கு வந்து போக போகிறோம். இருந்து அடுத்த கோயில் வந்து பொன்மனைங்கிற இடத்துல இருக்குது. இங்கேருந்து கரெக்டாக எயிட் கிலோமீட்டர்ஸ் வருது. ஸோ நம்ம அடுத்த கோயில் போயிட்டு அந்த கோயில் எப் எப்படி இருக்குன்னு வந்து பார்க்கலாம்.
அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. ஸோ அஞ்சாவது கோயிலேருந்து எட்டாவது கோயிலோட பார்க்கணுன்னா அது அடுத்த வீடியோவில் போட்டிருக்கேன், பார்ட் டூவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பற்றி அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கா கீழே கொடுக்குறேன். அந்த வீடியோ கிளிக் பண்ணி மறக்காமல் பாருங்கள். முடிஞ்சால் இந்த சேனலை வந்து சப்போர்ட் பண்ணிட்டு போங்க.